The Glory Korean series எனக்கு எப்படி இருந்ததுன்னு பார்த்துடலாம். இது ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக் சீரிஸ். இந்த சீரிஸுடைய கதாநாயகி நேம் மூன் டாங் யோன். இவங்களுடைய கேரக்டர் பார்த்தோம்னா ரொம்ப அதிகம் பேசாத அமைதியான ஒரு இன்ட்ரோவர்ட்டான கேரக்டருங்க. எல்லா ஸ்கூல்லையும் இது போல் ஒரு கேரக்டர் இருக்கும். அவனை போட்டு தான் பொழந்து கட்டி கலாச்சி தள்ளுவாங்க கிளாஸில் இருக்க எல்லாருமே. அதுபோல் நம்ம ஹீரோயினையும் ஸ்கூல் கிளாஸில் ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ரொம்ப டார்ச்சர் அனுபவிக்கிறாங்க கூட படிக்கிற 4 கிளாஸ்மேட்ஸாலேயே. இதை பொறுத்துக்க முடியாத நம்ம ஹீரோயின் எஜுகேஷனை ட்ராப் அவுட் பண்ணிவிட்டு அந்த மெயின் வில்லு கேரக்டர் நேம் யோன் ஜின், அந்த யோன் ஜின்னை பார்த்து நீ தான் இனி என்னுடைய ட்ரீம், மீண்டும் உன்னை வந்து நான் சந்தித்து வச்சு செய்வேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ கட் பண்ணால் 18 வருஷம் கழித்து பழிக்கு பழி வாங்க நம்ம ஹீரோயின் கிளம்புறாங்க. இதன் பிறகு நடக்கக்கூடிய ட்ராமா அண்ட் த்ரில் தாங்க திரைக்கதை. இந்த சீரீஸில் ரெவெஞ்சுங்கிற ஜானரில் பொதுவாக நம்ம என்ன எதிர்பார்ப்போமோ அந்த விஷயங்களை விக்டிம்கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது எதுவுமே ஹீரோயின்ட்ட இருக்காது. சீரீஸ் முழுக்கவே ரொம்ப அமைதியாக தாங்க சம்பவத்தை செய்வாங்க. ஸோ கத்தி குத்து, துப்பாக்கி சூடு, ரத்தம் தெறிக்கிற அளவுக்கான ஹீரோயின் கேரக்டர்லாம் மாறும்னு நினச்சி இந்த சீரீஸ்குள்ளே வந்துடாதீங்க. கொஞ்சம் வித்தியாசமாக தான் ரிவெஞ்ச் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு my name Mercy for None மாதிரியான கொரியன் சீரீஸ்லலாம் ரெவெஞ்ச் எடுக்கிறேங்கிற பேரில் ரத்த ஆறா சீரீஸ் முழுக்க ஓட விடுவாங்க. பட் the glory சீரீஸில் ரெவெஞ்ச் எப்படி எடுப்பாங்கன்னா, வில்லு ஏற்கனவே பண்ண 2-3 க்ரைமை எக்ஸ்போஸ் பண்ணி அதிலிருந்து ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி ரிவெஞ்ச் எடுப்பாங்க நம்ம ஹீரோயின். இது இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட்டுங்க. பிஜிஎம் இந்த சீரீஸில் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. எனக்கு தி க்ளோரி சீரீஸில் நெகட்டிவாக ஃபீல் ஆனதுன்னு பார்த்தா கதையை ரொம்ப நேரமாக கொண்டு போன மாதிரி ஃபீல் ஆகுச்சு. எங்கேஜிங்காக இருந்தாலும் அந்த லேக் எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகுச்சு. இதற்கு காரணம் ஹீரோயின் ரிவெஞ்ச் ஆரம்பித்த பிறகு 2-3 புது கேரக்டர்ஸை மெயினாகவே உள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து எமோஷன்ஸ், ரொமான்ஸ், அங்கங்கே சின்ன சின்ன காமெடியெலாம் ஆட் பண்ணியிருக்காங்க. கான்செப்ட் நல்லா இருந்தாலும் திரைக்கதை கொஞ்சம் பொறுமையாக தாங்க நகரும். 18+ சீன்ஸும் இருக்குது, வயலன்ஸும் இருக்குது. என்னோட ரேட்டிங் இந்த சீரீஸ்க்கு 3.5 to 3.75. திரைக்கதை அண்ட் நடிப்பு, பிஜிஎம் எல்லாமே சூப்பராக இருக்கும். பட் கொஞ்சம் திரைக்கதை பொறுமையாக போகும். இது உங்களுக்கு ஓகேனா தி க்ளோரி செம்ம ட்ரீட்ங்க உங்களுக்கு.